விருச்சக ராசி நேயர்களே, விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசி, அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி. விருச்சக ராசி விருச்சகம்னு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகத்துடைய ஒரு ராசியுடைய ஒரு இது என்னன்னா தேல் அப்படின்னு சொல்லுவாங்க. தேலுக்குடைய சுபாவம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால் கொட்டக்கூடிய சுபாவம் உண்டு. இந்த தேலுக்குன்றது அந்த கொட்டக்கூடிய சுபாவம் உண்டு. வார்த்தைகளால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக கடும் சொற்கள் சில பேர் பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம். பொண்ணாக இருந்தால் கூட சரி, விருச்சிக ராசி அவங்க பொண்ணாக இருந்தால் கூட பீரோ சாவியை கையில் கொடுத்து நீ போய் ஒன்று எடுத்துடணும்னு கொடுக்க மாட்டாங்க. அவன் நம்ம ஒன்று எடுத்துன்னு சொன்னால் அவன் என்ன ஏதாவது இடுப்பில் சொருகி வச்சுன்னு அவன் வாட்டுக்கு இதுதான் இந்தாம்மான்னு சொல்லி கொடுத்துட்டு போவான். அவங்கள கூட நம்ப மாட்டாங்க. இவங்களுக்கு அந்த நம்பக்கூடிய குணாதிசயம் உங்களுக்கு கிடையாது, அந்த நம்பக்கூடிய குணமே உங்களுக்கு கிடையாது. ஸோ அந்த மாதிரி உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருத்தமானவை ஏன் சொல்கிறேன்னா இதெல்லாம் உண்டு. தந்திரம் தேடும் வேலைகள், அதாவது ஒரு விஷயத்தை தந்திரமாக முடிக்கிறதுன்ற சில விஷயங்கள் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் பேர் போனவங்க விருச்சிக ராசிக்காரர்கள். ரொம்ப சாமர்த்தியமானவர்கள், அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. சில பேர் வாய் உள்ள புள்ள பழசுக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த கேட்ட நட்சத்திர விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. தன்னை பற்றி பெருமையாக பேசிக்கலாம்னு கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு தூக்கம் வராது. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு உங்களுடைய ராசி பலன்கள், அதாவது ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள் ஒரு வருஷத்தில் எவ்வளவோ நடக்கிறது. அப்போ உங்களுக்கான 12 ராசிகளுக்கான இந்த பலன்கள்லாம் வேற என்ன மாதிரியெல்லாம் நமக்கு இருக்கும், இந்த வருஷத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம சக்ஸஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். நீங்கள் அனைவரும் நலமாக இருக்க இறைவனை தினமும் பிரார்த்தனை செய்கிறேன். அடுத்ததாக நாம் ஒவ்வொரு ராசி பலன்களாக நம்ம பார்க்க போறோம். விருச்சக ராசி நேயர்களை, விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசி, அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி. நான் பேசினாலே பிரச்சனை வருது, அப்புறம் நான் எங்கேருந்து பேசுறது, நான் என்னத்தை சொல்றது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருக்கு உங்க மைண்டில். ஏன்னா நீங்கள் பேசினாலே பிரச்சனை வருது. அதாவது விருச்சக ராசி, விருச்சகம்னு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகத்துடைய ஒரு ராசியுடைய ஒரு இது என்னென்னா தேல் அப்படின்னு சொல்லுவாங்க. தேலுக்குடைய சுபாவம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால் கொட்டக்கூடிய சுபாவம் உண்டு. இந்த தேலுக்குன்றது அந்த கொட்டக்கூடிய சுபாவம் உண்டு. வார்த்தைகளால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக கடும் சொற்கள் சில பேர் பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம். என்ன பேசணும் யோசிச்சு பேசணும், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கரெக்டாக பேசணும். விருச்சக ராசிக்காரர்களை உங்கள் ஆழ்ந்த சிந்தனையும் உங்களை உச்ச நிலையில் தலை நிமிர்ந்து வாழ வைக்கும். ஆழ்ந்த சிந்தனை, நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே அப்படிலாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துக்கும் போது எதிரிகளை தகர்க்கும் மனப்பக்குவம் கொண்டவர் விருச்சிக ராசி. யார் விருச்சிக ராசின்னு நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஆளுமை, ஆளுமை உண்டு. எதிரிகளை தகர்த்து எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ரகசிய தன்மை. விருச்சிக ராசிக்காரங்க கிட்ட ஒரு உண்மையை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா குழி தோண்டி புதைச்சிருவாங்க, சொல்லவே மாட்டாங்க. நீங்கள் சொல்லணும்னா கூட சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் எல்லாம் சொல்ல, அது மட்டும் வாயில் வரவே வராது. கம்கமாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, போன மாதிரி இருக்காங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் இவங்க தான். ஏன்னா இந்த விருச்சிக ராசி ஒரு விஷயம் சொன்னால் மைண்ட்லேயே இருக்கும். அதுலேயே சில கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசிக்காரர்கள்னு சொல்லுவாங்க. அந்த விருச்சிக ராசிக்காரர்கள் மட்டும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ரகசியத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த ரகசியத்தை மறைமுகமாக தெரிவிக்கக்கூடிய குணங்கள் உண்டு. அந்த மாதிரி உண்டு. விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒரு பழக்கம் வந்து என்னன்னா, நாய் வந்து இடம் போனா என்ன, வளம் போனா என்ன, மேலே விழுந்து புடுங்காம இருந்தா சரி அப்படிங்கிற குணத்தோட இருக்கிறவங்களும் இருக்காங்க. இவங்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாய் எப்படி போனால் நமக்கு என்ன, இப்படி போனால் வலது பக்கம் போனால் என்ன, இடது பக்கம் போனால் என்ன, நம்ம மேலே விழுந்து புடுங்காம இருந்தால் சரி, நம்ம மட்டும் கரெக்டாக போகிற. வேலையிலையும் இவங்க இப்படி தான் இருப்பாங்க. அவன் மேனேஜர் போறான்னா அவன் மட்டும் போட்டோம், நம்ம கிட்ட வரானா நம்ம கிட்ட வந்தால் பார்த்துக்கலாம், நம்ம கிட்ட வரல, நம்ம கிட்ட வராத வரைக்கும் நம்ம சேஃப் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் உண்டு. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படின்னும் பொழுது பேசுறதே வந்து பார்த்தீங்கன்னா கோபமாக இருக்கும் சில நேரத்தில். ஆனால் கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும், நல்ல விஷயங்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது எந்த நேரத்தில் அன்பை பாசத்தை வெளிக்காட்ட வேண்டுமோ அந்த நேரத்தில் வெளிக்காட்டுவார்கள். அதே போல் நல்ல சாமர்த்தியத்துடன் இருக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, அடுத்ததாக வந்து இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் செவ்வாய், நல்ல வீடு வாசல் நிலம் நல்லா அமோகமாக இருக்கக்கூடியவர்களும் இருக்காங்க, வாழ்ந்து கெட்டவர்களும் இருக்கிறார்கள். அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு கெரியரை நினைச்சு வருத்தப்படக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். காதல் கை கூடலையேன்னு இருக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. இவன் என்னை ஏமாத்திட்டான், இவன் என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஒரு ஆண் ஒரு பெண் வந்து என்னுடைய வேலை இல்லாததை காமிச்சு இப்போ என்னை வெறுத்துட்டா, என்ன இப்போ என்னை வந்து குடும்பத்தை காரணம் காமிச்சு என்னை கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்றா அப்படிங்கிற ஒரு சில சூழ்நிலைகள்லாம் இப்போ அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. தீவிர பாசம் உண்டு, ஆழ்ந்த உறவுகள், உறுதி உள்ள காதல், உறுதி உள்ள காதல் கேள்விப்படுறோம்ல, காதல் கோட்டை, அந்த மாதிரி உறுதி உள்ள காதல் அதெல்லாம் உண்டு. நான் இல்லைன்னா சொல்லுவேன், நீங்கள் எல்லாம் காதல்லாம் செய்யுங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் அதற்கான விஷயங்கள்லாம் உங்ககிட்ட இருக்கான்னு பார்த்துட்டு எந்த ஒரு விஷயமும் செய்யுங்க. சந்தேகம், பொறாமை போன்றவையும் சிக்கல் தரக்கூடும். அதுவும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பணம் எடுத்துட்டீங்கன்னா பண வருமானம் மனதுக்கு ஏற்ப வரும். பணம் சேர்க்கக்கூடிய குணம் இருந்தாலும் சில நேரங்களில் திடீர் இழப்புகள் ஏற்படலாம். ரகசிய முதலீடுகள் வெற்றி தரும். டைரக்டாக இல்லாட்டாலும் இன்டைரக்டாக சில பேர் கொஞ்சம் பண முதலீடு பண்ணுறவங்களாம் இருப்பாங்க, அதிலெல்லாம் ஓரளவுக்கு வரும். பாதுகாப்புத்துறை, ரகசிய சேவைகள், மருத்துவம், ஆய்வுத்துறைகள், தந்திரம் தேடும் வேலைகள் உங்களுக்கு பொருத்தமானவை. சக ஊழியர்கள் மீது நம்பிக்கை வைக்க மாட்டீர்கள். இவங்க கூட இருக்கிறவங்களே நம்ப மாட்டாங்க. எப்படி கூட இருக்கிறவங்களே நம்ப மாட்டாங்க. இந்த விருச்ச ராசிக்காரர்களுக்கு வந்து ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். அவங்க பொண்ணாக இருந்தால் கூட சரி, விருச்சிக ராசி அவங்க பொண்ணாக இருந்தால் கூட பீரோ சாவியை கையில் கொடுத்து நீ போய் ஒன்று எடுத்துடணும்னு கொடுக்க மாட்டாங்க. அவன் நம்ம ஒன்று எடுத்துட்டு சொன்னால் அவன் என்ன ஏதாவது இடுப்பில் சொருகி வச்சுன்னு அவன் வாட்டுக்கு இதுதான் இந்தாம்மான்னு சொல்லி கொடுத்துட்டு போய் அவங்கள கூட நம்ப மாட்டாங்க. இவங்களுக்கு அந்த நம்பக்கூடிய குணாதிசயம் உங்களுக்கு கிடையாது, அந்த நம்பக்கூடிய குணமே உங்களுக்கு கிடையாது. ஸோ அந்த மாதிரி உண்டு. அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருத்தமானவை. ஏன் சொல்கிறேன்னா இதெல்லாம் உண்டு. தந்திரம் தேடும் வேலைகள், அதாவது ஒரு விஷயத்தை தந்திரமாக முடிக்கிறதுன்ற சில விஷயங்கள் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் பேர் போனவங்க விருச்சிக ராசிக்காரர்கள். ரொம்ப சாமர்த்தியமானவர்கள், அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. சில பேர் வாய் உள்ள புள்ள பழச்சுக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த கேட்ட நட்சத்திர விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. தன்னை பற்றி பெருமையாக பேசிக்கலாம்னு கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு தூக்கம் வராது. தன்னைத்தானே பெருமையாக பேசிக்கொள்ளுதல். அனுஷ நட்சத்திர விருச்சிக ராசி மகாலட்சுமி அம்சம், பரவாயில்ல, அவங்களாம் சக்சஸ்ஃபுல். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உடல்நலம், பித்தம், பிறவி குறைபாடுகள் இருக்கும். அப்பா அம்மா அப்படியே வழி வழியாக வரக்கூடிய சில குறைபாடுகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உண்டு. பிறவி குறைபாடுகள் சொல்லுவாங்க. பிறவி குறைபாடுகள்னு நீங்கள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் சம்பந்தமான, மூட்டு வலி சம்பந்தமான, மூட்டு ஆப்ரேஷன், ஸோ அந்த மாதிரி தொடர்பான விஷயங்கள்லாம் உண்டு. ஆண் ராசிக்காரர்களுக்கு தூக்கமின்மை, பெண்களுக்கு ஹார்மோன் பிரச்சனை சாத்தியம். ஆண்களுக்கு தூக்கம் முறை. சாதாரணமாகவே ஆண்கள் தூங்க மாட்டாங்க. பொறுப்பு பொறுப்பு பொறுப்பு. ஆண்கள் ஓடிண்டே தான் இருக்கணும். 10 வயசு வரைக்கும் ஒரு ஓட்டம், 20 வயசு வரைக்கும் ஒரு ஓட்டம், 30 வயசு வரைக்கும் ஒரு ஓட்டம். நீ ஓடிக்கிட்டே தான் இருக்கணும், வேற வழி இல்லை. உன்னுடைய ஓட்டம் எப்போ நிற்குமோ அப்போ தான் நிற்கும். நீ ஓடிண்டே தான் இருக்கணும். நீ உட்கார்ந்துட்டு அப்படின்னு சொன்னால் உனக்கு மரியாதை இருக்காது. ஆண்கள் பொறுத்தளவுக்கு உனக்கு அதுதான். நீ எவ்வளோதான் நீ பணம் சம்பாரிச்சு, எவ்வளோதான் நீ நல்ல ஒரு 55 வயசு இப்போ உனக்கு நடக்குதுன்னு, இப்போ நீ ஒரு பணம் சம்பாரிச்சு நீ ஓரளவு செட்டில் ஆகி ஓரளவுக்கு எல்லாம் பிள்ளைங்கள்லாம் தலையெடுத்து நீ அப்போ உட்காந்தா கூட ஏன் சும்மா உட்காந்துருக்க, எழுந்து பால் வாங்கிட்டு வரலாம்ல அப்படின்வாங்க. அடா பாவி, இவ்வளோ தூரம் சம்பாரிச்சா நம்ம இவ்வளோ தூரம் பக்கத்தில் ஒரு இதுக்கு போகிறது கூட நம்மள தான் இது பண்ணுவோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. மாணவ மாணவிகள் அப்படின்னு சொல்லுவோம், மனநிலை ஒழுங்காக இருந்தால் மட்டுமே அதிரடி வெற்றி பெறுவீர்கள். மருத்துவம், ஆய்வுத்துறைகள் சிறந்த தேர்வு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சொல்கிறேன், மருத்துவம் சம்பந்தப்பட்ட படிப்பெல்லாம் படிச்சீங்கன்னா நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க. நர்சிங்கு இதெல்லாம் நல்ல பெரிய ஆளாக வருவீங்க. மனநிலை ஒழுங்காக இருந்தால் மட்டுமே அதிரடி வெற்றி பெறுவீர்கள். உங்கள் மைண்டு கொலாப்ஸ் ஆச்சு படிக்க மாட்டீங்க, படிக்க மாட்டீங்க. சில பேருக்கு வந்து 10 தடவை சொன்னால் ஒரு தடவை தான் கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இருக்காங்க. உறவுகளால் சோகங்கள் உண்டு. உறவுகள்லாம் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் உண்டு.
அதாவது அடுத்ததாக மற்றவர்களை கட்டுப்படுத்த முயற்சி போன்றவை தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஸோ உங்களுக்கான ஸ்தலங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது பத்ரகாளியம்மன் கோவில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சுசீந்திரம் போயிட்டு வாங்க. திருவெண்காடு போயிட்டு வாங்க. ஸோ இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் நல்ல சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக திருவெண்காடு புதன் ஸ்தலம் போயிட்டு வந்தீங்கன்னா நல்லது. இதெல்லாம் உங்கள் ராசிக்குரிய ஸ்தலங்கள். பழனி, சத்ருசம்ஹார திருசதி ஹோமம், இதெல்லாம் உங்கள் ராசிக்கு சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். முருகப்பெருமான் வழிபாடு நிறைய பண்ணுங்க. ஓம் ஐம் ஸ்ரீம் ஷண்முகாய நமஹா, ஓம் ஐம் ஸ்ரீம் ஷண்முகாய நமஹா, ஓம் ஐம் ஸ்ரீம் ஷண்முகாய நமஹா, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நேரம் கிடைக்கும் பொழுது அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயார் கோவிலுக்கு இந்த 5 மாசத்துல, இந்த வருஷம் முடியறதுக்குள்ள எப்போ டைம் கிடைக்கிறதோ போயிட்டு வாங்க. உடல்நிலை பாதிப்பு அதிகமாக இருந்ததுன்னா மேல் மருத்துவக்குடி போயிட்டு வாங்க. சீக்கிரமாக உங்களுக்கு எல்லாம் சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன். 12 ராசிக்கான 2025 ராகு கேது பயிற்சி பார்த்தோம், குரு பயிற்சி பார்த்தோம். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள்லாம் நம்ம அடுத்தடுத்து இருக்கக்கூடியதெல்லாம் இந்த வருஷத்தில் இருக்கு. அதில் இந்த வருஷத்தில் வருஷம் பிறந்ததே தெரியல. இப்போ 7 மாத காலம் ஓடிடுது, 7 மாத காலம் ஆயிடுத்து, இன்னும் 5 மாத காலம் இருக்குது. இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே பொது பலன்கள், பொது பலன்களே. உங்களுடைய ராசிப்படி, உங்களுடைய ஜென்ம ராசிப்படி, ஜென்ம ஜாதகப்படி, உங்களுடைய சுய ஜாதகப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், சுவாமி எனக்கு என்னுடைய ராசிக்கு நான் சந்தேகம் கேட்கணும், என்னுடைய ராசிக்கு நான் சில விஷயங்கள் நான் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சிறிய கட்டணத்துடன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, சுவாமி நான் உங்ககிட்ட ஒரு வீடியோ காலில் பேசுகிறேன் குருஜி, இல்லைன்னா நான் ஒரு நார்மல் காலில் உங்ககிட்ட நான் பேசுகிறேன். ஸோ என்னுடைய பொண்ணுக்காக பேசணும், என் பிள்ளைக்காக பேசணும், என் கணவருக்காக பேசணும், என் மனைவிக்காக நான் பேசணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுன்னு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், 100% பொது பலன்கள் தான். சில பேருக்கு இந்த 100%ல் 70, 80, 90% வரைக்கும் சில பேருக்கு அந்த பொது பலன்களை உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகப்படி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்போதுமே என்னை காண்டாக்ட் பண்ணலாம், பேசலாம். சரிங்களா? நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியா. நன்றி, வணக்கம்.